எங்க அம்மா அடிக்கடி என்ன தெரியுமாங்க சொல்லுவாங்க, ஒரு பொம்பளை பொண்ணா லட்சணமா வேலை செய் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. நான் வேலை தாங்க செஞ்சுட்டு இருக்கேன், எப்படி லட்சணமா வேலை செய்யணும்னு தெரியல. இந்த மாதிரி வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க. அப்படிதாங்க சமைச்சிட்டே இருந்தேன், யாரோ கூப்பிட்ட மாதிரி சவுண்டு கேட்டுதுங்க. என் பொண்ணை அனுப்பி யாருமா பாரு அப்படின்னு சொன்னேன். யாரோ ஒரு தாத்தா வந்திருக்காருமா அப்படின்னு சொன்னான். யாரு தாத்தா, யார் வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு அப்படின்ட்டு எட்டி பார்த்தா ஒரு தாத்தாங்க, வயசான தாத்தா போல. அவரு மம்மட்டி வச்சு நின்னுட்டு இருந்தாரு. என்ன தாத்தா அப்படின்னு போய் கேட்டாங்க. கேட்டதுக்கு பக்கத்துல செடியெல்லாம் வளர்ந்துட்டு இருக்குது, வீட்டுல குழந்தைங்க இருக்குமா, நான் வேணா கிளீன் பண்ணி தரட்டான்னு கேட்டாரு. எப்படிங்க அந்த தாத்தா கண்டுபிடிச்சாரு குழந்தைங்க இருக்காங்கன்னு? நம்ம எப்பயுமே செருப்பை வெளில தானே விடுவோம். நாங்களும் வெளியில தாங்க ஸ்லிப்பர் ஸ்டாண்டே வச்சிருக்கேன். அந்த ஸ்டாண்ட்ல பாப்பாதே 3 செருப்பு இருந்தது, அப்புறம் பையன்து எல்லாத்தும் இருந்ததை வச்சு குழந்தைங்க இருக்கு, நான் கிளீன் பண்ணி தரேன், 10 20 போட்டுதாமா அப்படின்னு சொன்னாரு. சரி நம்மளும் கிளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சே, அதனால சரி கிளீன் பண்ணுங்க தாத்தா அப்படின்னு சொன்னேன். அவர் வந்தது காலையில 9:30 மணிக்கு வந்தாருங்க. வந்து 11 மணி ஆச்சு கிளீன் பண்றது. ஃபுல்லா எல்லாத்தையும் சுத்தமா கிளீன் பண்ணி வச்சிருக்காருங்க. நடுவுல நான் என்ன தந்திருப்பேன்னு நினைக்கிறீங்க அந்த தாத்தாக்கு? ஒரு டம்ளர் டீயும் 5 பட்டர் பிஸ்கெட்டும் தாங்க கொடுத்தேன். அதை சாப்பிட்டுட்டு மறுபடியும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. வெளியில வந்து சமைச்சிட்டு வெளில வந்து பாக்குறேன், ஃபுல்லுமே கிளீன் ஆயிடுச்சுங்க. பக்கத்துல செடி எல்லாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்காரு. அதையும் எடுத்துட்டு போய் தூரமா போட்டிருக்காரு. ஏன்னா மறுபடியும் பூச்சி சேரும் இல்லையா அதுல ஏதாவது, அதனால தூரமா எடுத்துட்டு போய் போட்டிருக்காரு. எல்லாம் கிளீன் பண்ணி முடிச்சுட்டு, சரி தாத்தா நான் சமைச்சிட்டேன், சாப்பிடுறீங்களா, உள்ள வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். இல்லம்மா வேணாம் சாப்பாடலாம் அப்படின்னு சொன்னாரு. சரி இருங்க தாத்தா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு உள்ள வந்து காசு எடுக்கிறதுக்கு வந்தாங்க. அவர் கேட்ட மாதிரி 10 20 கொடுத்தா அந்த கடவுளே என்ன சும்மா விடுவாராங்க. நான் 200 ரூபாய் எடுத்துட்டு போய் இந்தாங்க தாத்தா அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். உடனே வாங்கிட்டு ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லி கை எடுத்து கும்பிட்டாருங்க. அவர்கிட்ட கேட்டேங்க, எங்க தாத்தா இருக்கீங்க நீங்க, என்ன வேலைதான் பாக்குறீங்க, பசங்க எல்லாம் இல்லையா உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். கேட்டதுக்கு ஊர் சைடு தாமா இருக்கேன் நானு, அங்க வயல்ல வேலை பார்ப்பேன், சேத்துல இறங்கி இறங்கி காலெல்லாம் புண்ணாயிடுச்சு, என்னால அங்க வேலை செய்ய முடியல, அதனால இப்படி இந்த பக்கம் வந்து வெளியில பைக்கோ இல்ல காரோ நிக்க வச்சிருந்தா தொடச்சி தருவேன், இல்ல கழுவி தருவேன், அமாவாசைனா பூசணிக்காய் உடைப்பேன், ஏதோ இந்த மாதிரி செடி கொடி அதெல்லாம் இருந்ததுன்னா கிளீன் பண்ணி கொடுப்பேன், அவங்க ஏதோ 10 20 கொடுப்பாங்க, அதை வச்சு நான் போயின்னு இருக்கமா அப்படின்னு சொன்னாரு. நோட் பண்ணிக்கோங்க, பெத்த பிள்ளைங்க அவரை பாத்துக்கலையா, அதை அழுத்தம் திருத்தமா சொன்னாரு. இப்படி இந்த மாதிரி வேலை செஞ்சு அவர் சாப்பிட்டுட்டு இருக்காருங்க. இந்த வயசுலயும் இப்படி எல்லாம் இருக்காங்கல்ல, அந்த வயசுல நல்லா வேலை செஞ்சதுனாலதான் இந்த வயசுலயும் இவ்ளோ நல்லா வேலை செய்யறாருங்க. இவ்ளோ சுத்தமா கிளீன் பண்ணிட்டு அந்த நடந்து போற வேகம் குறையவே இல்லைங்க அவருக்கு. அடுத்த வீட்டுல என்ன வேலை செய்யலாம் அப்படின்னு நினைச்சிட்டே போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் கிளம்பி போயிட்டாருங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க இப்ப இந்த நடந்ததை? அதை கமெண்ட்ல சொல்லிடுங்க.